காலையில் எழுந்தால் எல்லாரும் உடல் பயிற்சி செய்யணும், அப்பா செய்கிறாங்க, அம்மா செய்கிறாங்க, மகளும் செய்யணும், மகனும் செய்யணும் என்ற அளவில் காலையில் எழுந்த உடனே அந்த உடற்பயிற்சி செய்யணும் என்ற அவசியம் ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் பழக்கத்தில் வந்துடணும். எது நல நன்மையோ அது பழக்கத்துக்கு கொண்டு வந்தால் தான் அது வந்து சிரமம் இல்லாத இருக்கும், சரியானபடி செய்யவும் முடியும். அது மாத்திரம் இல்லை, அதை பழக்கத்தை கொண்டு வந்து ஒரு கலாச்சார பண்பாக மாறி போனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் செய்கிற போது வெக்கப்படவோ கூச்சப்படவோ தேவையில்லை. சிலருக்கு ஏதோ காலையிலேருந்து எக்ஸசைஸ் செய்கிறாங்கன்னா கூச்சப்படுவாங்க, அதெல்லாம் தேவையே இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னா, யாரும் செய்யாத போது ஒருத்தர் ரெண்டு பேர் செய்தால் அது காலையில் என்ன இது மாதிரி கையை காலை ஆட்டிக்கிட்டு உட்காந்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காகவே வேண்டி சிலர் எக்ஸசைஸ் செய்ய மாட்டாங்க. வாழ்க வளமுடன்.